பிரான்சில் குளிர்கால வைரஸ்கள் மீண்டும் பரவி வரும் நிலையில் பொதுமக்களுக்கு சுகாதார பிரிவினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஒவ்வொரு இலையுதிர் காலத்திலும் சுவாச நோய் தொற்றுக்கள் மீண்டும் பரவுவதாக சுகாதார பிரிவினர் கூறியுள்ளனர். இதில் பிரான்சின் நான்கு பகுதிகள் தொற்று நோய் அல்லது தொற்று நோய்க்கு முந்தைய கட்டத்தில் உள்ளன. எனினும் இன்ஃபுளுவன்சா மற்றும் கோவிட் பத்தொன்பது ஆகியவை அவற்றின் அடிப்படை மட்டத்தில் உள்ளன. ஆனால் சுகாதார அதிகாரிகளின் கண்காணிப்பில் உள்ளன. நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்க கை கழுவுதல் மிகவும் பயனுள்ள சுகாதார நடவடிக்கை என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் காற்றோட்டத்தை ஏற்படுத்தும் வகையில் தங்கள் இடங்களில் வசதிகளை ஏற்படுத்திக் கொள்ளுமாறும் பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வைரஸ் தொற்று ஏற்பட்ட ஒருவர் சுவாசித்தால் அவரது மூச்சுக்காற்றில் உள்ள வைரஸ்கள் மூடிய நெரிசலான மற்றும் மோசமான காற்றோட்டமான இடங்களில் தங்கி நிற்கும். அதற்கமைய வைரஸ் பாதிப்பை மாசுபாட்டை கட்டுப்படுத்த இந்த வளாகங்களை போதுமான அளவு காற்றோட்டம் செய்வது மிகவும் பயனுள்ள நடவடிக்கையாகும் என பேராசிரியர் ஒருவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பரிந்துரையானது குளிர்கால வைரஸ் காய்ச்சலுக்கு எதிராக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என அவர் சுட்டிக்காட்டினார். ஒரு அறையில் நல்ல காற்றோட்டத்தை ஏற்படுத்தும் சாத்தியமில்லை என்றால் ஆபத்தை குறைக்க மிகவும் பயனுள்ள நடவடிக்கையாக எஃப் எஃப் பி டூ முகக்கவசம் அணிவது பாதுகாப்பானது என அச்சுகாதார அதிகாரி மேலும் தெரிவித்தார்.